காஞ்சிபுரம் அரசகாத்தம்மன் ஆலயத்தில் ஆடி வெள்ளி வழிபாடு விமர்சையாக துவங்கியது. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் சன்னதி தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ அரசகாத்தம்மன் ஆலயத்தில் ஆடி வெள்ளி விமர்சையாக நடைபெற்றது. இதில் காலை சர்வதீர்த்த குளக்கரையிலிருந்து ஜலம் திரட்டி புறப்பட்டு பல்வேறு வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கப்பட்டது. இதில் சிறப்பு மேளதாளங்களுடனும் பேண்ட் வாத்தியங்களுடனும் வலம் வந்து அம்பாளுக்கு தீபாராதனை சமர்ப்பித்து பக்தர்கள் வழிபாடு செய்தனர். விழாவினை லட்சுமண் ஐயா, கன்னியம்மாள், சஞ்சீவி பிள்ளை குமாரர்கள், செல் பாயிண்ட் பிரவீன் குமார் ஆகியோர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். விழா ஏற்பாடுகளை அப்பகுதி வாசிகள், தானிய அரிசி வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள், அரசகாத்தம்மன் இளைஞரணி குழுவினர் ஆகியோர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய பரம்பரை தர்மகர்த்தா ஜெயவேல் பக்தர்களுடன் இணைந்து சிறப்பாக செய்திருந்தார்.